கிண்டி கத்திப்பாரா அழகான பிரிட்ஜு. உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய பிரிட்ஜ் இருக்கு. அந்த பிரிட்ஜு கீழே இந்த கீழ்ப்புறத்தில் இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாங்க. எல்லாம் கடைகளாக மாற்றி உணவு கடைகளாக, பெண்களுக்கு கவரக்கூடிய அணிகலன்களை வாங்கக்கூடிய கடைகளாக, சின்ன சின்ன ஜவுளி கடைகளாக, விதவித வித விதமான கடைகள், பெரும்பாலும் உணவு கடைகள், விதவித விதமான விதமான பெரும்பாலும் உணவு கடைகள், எல்லா விதமான கடைகளும் இங்கே இருக்கின்றன.
அப்படியே ஒரு ஒன்பது நிமிஷத்துக்கு ஓட்டு, அப்படியே ஃபுல்லாவா என்ன ஸ்கொயர்னு போட்டிருக்கா பாரு. அப் டவுன்.
இந்த கடை அதுவும் பார்த்தீங்கன்னா ராத்திரியில் இந்த நேரத்தில் ராத்திரி என்ன இருக்கும், ரெண்டு மணி இருக்கும். ரெண்டு மணிக்கு இந்த நேரத்தில் அவ்வளோ பெரிய கூட்டம். மக்கள் எந்த நேரத்திலும் ரசிக்கிறதுக்கு, வாழ்க்கையில எந்த பொருளையும் வாங்கிறதுக்கு அப்படி தயாராக இருக்காங்கன்னு தெரியும். அதுவும் சென்னை மக்களுக்கு சொல்லவே வேண்டாம். எல்லாம் இரவு நேரம் நல்ல ஜாலியாக போய் சுற்றிக்கிட்டு படம் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வர்றது. பாருங்க எப்படி இருக்கு கடைகள், நீங்களே பாருங்க. இந்த கடைகளோட அழகை நீங்கள் கொஞ்சம் பாருங்க. இந்த டெக்கரேஷன் பாருங்க. சாப்பிட்றக்கூடிய இடங்கள், சாப்பிட்றதுக்காக போகிற மேசைகள், அதுக்கப்புறம் ஒதுக்குப்புறமான இடம், கை கழுவுற இடம், இல்லை பெண்களுக்கான வளையல், பொருட்கள், அணிகலன்கள், தொப்பி, சின்ன சின்ன பொருட்கள், எல்லா விதமான இங்கே விற்பனை ஆகின்றன. மக்கள் கூடுகின்றனர், மகிழ்ச்சி வெள்ளத்தில் வாழ்கின்றனர். கத்திபாரா பிரிட்ஜுக்கு கீழே இப்படி ஒரு கடைகள் வரும்னு நான் கத்திபாரா பிரிட்ஜை பாதி நான் கிராஸ் பண்ணி போயிருக்கேன், கீழேயும் போயிருக்கேன், நினச்சி கூட பார்த்தேன். அப்படி இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. இந்த பாருங்க, கத்திக்கார பிரிட்ஜு மேலே வண்டியை போய் பறந்துட்டே இருக்கு. நான் ஒரு மணிக்கு வந்துட்டேன். அப்படியே திரும்பினா அந்த பக்கமும் கடைகள், வித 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 விதமான கடைகள், எல்லா விதமான கடைகளும் இங்கே இருக்கின்றன. எப்படி இருந்தா ஆக இரவு நேர கேளிக்கை விடுதிகள், உணவு விடுதிகள் மிகச் சிறப்பாக மக்களால் கவரப்பட்டு மக்களால் சூழப்பட்டு வியாபாரம் ஆகிக்கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.